எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சுடர் பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து எழில் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் மனோகரி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இன்றைக்கி ஸ்கூலில் இருக்கிற மீட்டிங்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியுமா மனோகரி அப்படின்னு சொல்லும்போது ஒன்று அவங்க சொல்லான் இருக்கிறதுக்குள்ளே தமிழ் வந்து பிச்சு உதறிடுறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் எனக்கு தெரியும் சார், அஞ்சலிக்கு மட்டும்தான் கிளாஸ் டீச்சர் வேறு, பாக்கி இருக்கிற கவின், காவியா, நம்ம அபிக்கெல்லாம் ஒரே கிளாஸ் டீச்சர் தான். அப்படின்னா நீங்கள் மோர் ஓவர் வந்து ஒன் ஹவர்லேயே வந்து மீட்டிங்லாம் முடிச்சுட்டு நீங்கள் மட்டும் ஆஃபீஸ் போயிடலாம். ஓ அப்படியா, முன்னாடியே சீக்கிரமாகவே வந்து ஆஃபீஸ் போயிடலாமா, சூப்பர் சூப்பர். இப்போ அபியால் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி மனோகரிகிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம எழில். ஒன்று அவங்க வந்து ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இவங்க ஃபுல்லாக வந்து பட்டாசு மாதிரி வந்து பேசி முடிச்சிடுறாங்க. இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம சுடர்வெளி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மனோகரி வந்து செம்மையாக முறைக்கிறாங்க. ஒரு கேள்விக்கு கூட என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் உங்கள் கூட கூட அபி நல்லபடியாக தானே சார் பேசுகிறாங்க, இப்போல்லாம் மேக்கப் போட்டுட்டுலாம் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறதில்ல, அவள் எப்போதும் போல் ஸ்டடீஸில் நம்பர் ஒன்னாக தான் இப்பயும் இருக்கா. அவங்க மிஸ்லேருந்து எல்லாரும் வியந்து போய் பார்க்குறாங்க. எப்பட்றா அது டீச்சருக்கு பிரின்ஸிபாலுக்கு எல்லாருக்கும் வந்து மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அவ்வளோ ஒபீடியண்ட்டாக வந்து ஆயிட்டா, யாரையும் எதிர்த்து பேசுறதில்ல அப்படின்னு சொல்லும்போது சூப்பர். காவியாவை பற்றி ஏதாவது தெரியுமான்னு சு சுடர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ டைரெக்டாகவே வந்து சுடர் வலிக்கிட்டே பேசுறியா, எனக்கு ஸ்கோப்பே கிடையாதாங்கிற மாதிரி மனோகரி வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. காவியா முன்னாடி ஜஸ்ட் பாஸ் தான் ஆகிட்டு இருந்தா, முப்பத்தஞ்சு டு நாற்பது மார்க் தான். ஆனால் இப்போ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட வந்து மார்க் வந்து வச்சிருக்கா. ஓ அப்படியா, ரியலி சூப்பர். என்ன ஆகும்னா அந்த பயம் மட்டும் போக மாட்டேங்குது. இருந்தாலும் கிளாஸ் டீச்சர்கிட்ட நான் வந்து பேசிட்டு தான் இருக்கேன், டெய்லி வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவளை இன்னும் மோட்டிவேட் பண்ணால் அடுத்த வாட்டி செவன்ட்டி பர்சன்ட் கூட எடுத்துருவாங்க. அப்புறம் மோர் ஓவர் வந்து அபி அளவு கூட படிப்பு வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வா வா நைஸ். அவங்க கூட டெஸ்ட்டில் தான் இருக்கியா கிளாஸ் டீச்சர் கூட? ஆமாம்மா, டெய்லியும் வந்து என்னென்ன பாடம் வந்து அவள் படிக்கணும், என்ன கிளாஸ் டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க எல்லாமே வந்து அப்டேட்டாக வந்து நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். சேட்டை பண்ணுற அஞ்சலி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஞ்சலி பாப்பா என்ன எப்போதும் போல் சேட்டைகளோட சூப்பராக கிளாஸில் வந்து நடந்துக்கிறாங்களா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சுடர்வழி கவினை பற்றி, சார் கவினை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும். அவன் வர வர சேட்டையில் தான் வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான், படிப்பில் கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டேங்கிறான். சரின்னு சொல்லிட்டு காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஸ்கூலே வந்துருச்சு போல இருக்கு. அப்பன்னு பார்த்து ஃபோன் கால் வந்ததுனால இங்கேயும் எங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம எழில் அந்த இடத்துல. ஏய் என்னடி எதுக்கு எடுத்தாலும் நீயே வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்க, என்னை பேசவே விட மாட்டேங்கிற, உள்ளே வந்து கிளாஸ் டீச்சர்கிட்ட நீ மூச்சே விடக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே மேடம், உங்களுக்கு பொறாமையாக இருக்கா? என்னது? இல்லை மேடம், நீங்களே பேசுங்க மேடம், அதை தான் சொன்னேன். ஓகே ஓகேங்கிற மாதிரி செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி.
ஒரு பக்கம் கிளாஸ் டீச்சர்கிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாரும் உள்ளே போகலான்னு இருக்கிறப்ப இவளை எப்படி இருந்தாலும் கழட்டி ஒன்றுமே சுடர் வந்து ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, இது ஆகவே கூடாது. என்னை விட இப்போ சுடருக்கு தான் பசங்களை பற்றி நல்லா தெரியுதுன்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. அப்பன்னு பார்த்து எழிலுக்கு ஃபோன் கால் வந்துச்சுல, சார் இப்போ அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சார், நீங்கள் கண்டிப்பாக வந்து வந்து தான் ஆகணும். என்ன சொல்கிறீங்க? அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு யார் அத்தாரிட்டி உங்களுக்கே தெரியும், மனோகரி மேடம். அவங்களும் இல்லை நீங்களும் இல்லைனா பிரச்சனை ஆகிடும் சார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவசியம் வந்து தான் ஆகணுமா, நீங்கள் வரலன்னா கூட பிரச்சனை இல்லை சார், கண்டிப்பாக மனோகரி வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே மனோகரி கண்டிப்பாக இப்போ ஆஃபீஸ் போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தைங்க கூட நம்ம இல்லைனா எப்படி எழிலே முடிச்சுட்டே போகலாமே, இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் வரணும்னு அவசியம் இல்லை, நீ மட்டும் போனால் கூட போதும். சுடரை கட் பண்ணி விடலான்னு பார்த்தா என்னடா அது நம்மளை கட் பண்ணி விட்டுருவாங்க போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. சரி நான் போயிட்டு வந்துடுறேன், இதுவே பெரிய பிரச்சனையாக கவின் ரிப்போர்ட் கார்டில் வந்து அவனா சிக்னேச்சர் போட்டிருக்கான்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் பண்ணி விட்டுறலாம், அப்படி பண்ணால் குழந்தைங்களையும் எலிலையும் பிரிச்சிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சுடர் வழி. அப்பன்னு பார்த்து சுடரும் நம்ம எழில் மட்டும் அஞ்சலியோட கிளாஸ் டீச்சரை வந்து மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்ப போங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போறீங்க, உங்க ரெண்டு பேரும் பிரிக்காம விட மாட்டேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மனோகரி. அப்பன்னு பார்த்து ஒரு கிளாஸ் டீச்சர் மேலே வந்து எழில் வந்து இடிச்சிடுறாங்க. எல்லா பேப்பரும் வந்து கீழே கொட்டிடுது போல இருக்கு. ஆனால் அந்த டீச்சர் வந்து நம்ம எழிலையே வந்து லவ் பண்ணுற மாதிரி பார்க்குறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன இவங்க மார்க்கமாக பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது சுடருக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல. செமையாக வந்து க்யூட்டாக அழகாக சிரிச்சுக்கிட்டே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நீ எதுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்க? அதுவா உங்களுக்கே போக போக தெரிய போகுது, இன்றைக்கே வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் சுடர் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் யாரை மீட் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் அஞ்சலியோட கிளாஸ் டீச்சரை தான் மீட் பண்ணணுன்னு இருக்கேன். அப்படியா சார், ஓகே நான் தான் அஞ்சலியோட கிளாஸ் டீச்சர் ஓ அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப டீச்சர் வந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. உடனே வந்து சுடர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுது சார், நீங்கள் சிங்கிளா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க நான் சிங்கிள் தான். என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்படியே வந்து எழில பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேதர் பண்ணிக்கிறாங்க. சுடரால் சிரிப்பு தாங்க முடியல போல இருக்கு. அந்த இடத்துல விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏ இதுக்கு தான் சிரிச்சியா, பரவாயில்ல பாஸ், நீங்கள் ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, போகிற போக்க பார்த்தா உங்களுக்கு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சுடர் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி எப்படி இருக்கா? அஞ்சலி எப்போ பார்த்தாலும் வந்து தமிழ் தமிழ்னு தமிழோட புராணம் தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ரொம்ப தமிழ்னா ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க இனிமேட்டு இங்கே இருந்தால் செட் ஆகாது போல இருக்குன்னு சொல்லிட்டு எழில் வந்து துண்டை காணும் துணியை காணும் வெளியில வந்து ஓடி வந்துடுறாங்க. எதுக்கு அப்பா என்னை பற்றி முறைக்கிறாங்க, ஒருவேளை மிஸ் எதுவும் போட்டு விட்டுருக்குமோ அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா நினைக்கும் போது தமிழ் வந்துட்டாங்க. ஐ தமிழ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் குழந்தைய தூக்கி அப்படியே சுத்திட்டு இருக்காங்க. தமிழ் நீ வரமாட்டேன்ன, நீங்க கூப்பிட்டுட்டீங்களே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வரமாட்டேன்னு சொல்லுவேன், நான் சும்மா தான் சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி எழிலுக்கு ஏதோ ஃபோன் கால் வருது. பின்னாடிலேருந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ஆச்சரியமா வந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. திருப்பி அந்த டீச்சர் வந்துடுறாங்க.
சார் நீங்கள் எதனால் சிங்கிள்னு சொல்லவே இல்லையே சார், அவங்க இப்போதைக்கு இல்லைங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாரி சார் உங்களுக்கு செகண்ட் மேரேஜை பற்றி எதுவும் ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சுடர்வெளி வந்து சத்தம் போட்டு செம்மையாக வந்து சிரிச்சிட்டாங்க. என்னங்க நான் முக்கியமான விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதுக்கு பதில் என்னன்னு எழிலுக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் இப்போ கொஞ்சம் அவைலபிளாக இல்லை. இல்லை சார் நீங்கள் எப்போ அவைலபிளாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார், அப்போ நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசிக்கிறேன், இவரோட ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சுடர்கிட்ட வந்து கேட்குறாங்க. சாரோட நம்பர் அவர் பெர்மிஷன் இல்லாமல் நான் சொல்ல முடியாது, அவர்கிட்டயே வந்து வாங்கிக்கோங்க சார் வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுப்பாப்புல. அப்படியா சார் ஃபோன் நம்பர் தருவீங்களா, இருங்க அடுத்த வாட்டி வரப்பா தரேன்னு சொல்லி எழில் வந்து எஸ்கேப் ஆகி அபியோட டீச்சர் முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க போனதுக்கப்புறமேட்டுக்கு எழில் வந்து போகலான் இருக்கிறப்ப திருப்பியும் டீச்சர் வந்து எழில் பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டாங்க. என்னடா அது இது இவ்வளோ பெரிய இம்சையாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படி கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேரண்ட்ஸா அப்படின்னு கேட்கும்போது அந்த டீச்சர் வந்துடுறாங்க. அவங்க கேர் டேக்கருங்க, இவங்க தான் வந்து எழில் சிங்கிளாக தான் அவைலபிளாக இருக்காப்ல அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு விளம்பரம் இவ்வளோ முக்கியமா சார் அப்படின்னு சொல்லி சுடன் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அபியோட பழக்க வழக்கமே வந்து டோட்டலாக மாறி இருக்கு. இப்போ யாரு கூடயும் எதிர்த்து பேசுறதில்ல, எப்போதும் போல் அவள் ஸ்டடீஸில் நம்பர் ஒன்னாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் காவியா வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே மார்க் வந்து எடுக்கிறா. இருப்பினும் அவகிட்ட வந்து நாங்கள் எதுவும் பேசினா அவள் ரெஸ்பான்ஸே சரியாக பண்ணுறதில்ல. முதல்ல அவள் முன்னாடி எவ்வளோ மார்க் எடுத்தா இப்போ எவ்வளோ மார்க் பெட்டராக எடுக்கிறான்னு உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவளை அதிக பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுக்க வைக்க முடியும். கொஞ்சம் பட்டப்படுவா, பயப்படுவா, உங்களுக்கே தெரியும்ல காவியா பற்றி. சரி சார் காவியா கூட ஒரு லிஸ்ட்டில் வந்து சேர்த்துடலாம். ஆனால் இவன் இருக்கா பாருங்க நம்ம கவினை, அவனை சேர்த்துக்கவே முடியாது. அவன் எவ்வளோ மார்க் எடுக்கிறான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் ஜன்னல் வழியாக வந்து கவின் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணு எது பண்ணும் சுத்தமாக புரியல அந்த இடத்துல நம்ம கவினுக்கு. டீச்சர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே, அந்த ரிப்போர்ட் கார்டை வேற வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அவன் ஸ்டடீஸில் சுத்தமாக வந்து நல்ல மார்க் எடுக்கிறதில்ல, டபுள் டிஜிட்டே வந்து தொட மாட்டேங்கிறான், சிங்கிள் டிஜிட்டில் தான் மார்க் எடுக்கிறான்னு. சரிங்க நான் அவனை அடுத்த வாட்டி பெட்டராக வந்து எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுறேன்னு சுடரும் அந்த இடத்துல அன்பா பாசமாக சொன்னனால வெளியில் வந்துடுறாங்க. செமையா வந்து கவினை பிடிச்சி திட்டுறாங்க அந்த இடத்துல எழிலு. இல்லைப்பா அதாவது அப்படின்னு சொல்லும்போது ஏடா மார்க் எதுவும் எடுக்க மாட்டேங்கிற எக்ஸாமில், அவ்வளோதானாப்பா சரிப்பா அப்படிங்கிறாங்க. வேற எதுவும் தெரியாது போல இருக்கு. மனோகரி ஆண்டி பேச்சை கேட்டுட்டு நம்ம மாட்டுக்கும் கையெழுத்து போட்டது மிகப்பெரிய தப்பா போச்சு. இன்னொரு வாட்டி அது மாதிரிலாம் எதுவும் செஞ்சிடாதடா கவினுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து போறாங்க. சார் என்ன சார் அன்பா பாசமா பேசும்போது கூட இப்படிதான் திட்டணுமா? சில இடத்துல கண்டிப்பாக தான் இருக்கணும், அதே மாதிரி தான் கவின்ட்ட வந்து நடக்கணும் சரியா? எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் நீ குழந்தை மேலே இவ்வளோ அன்பு பாசம் வந்து பார்த்துக்கிட்டது இவ்வளோ சேஞ்ச் ஓவர் ஆனதெல்லாம் புதுசாக இருக்குது.